சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Bangladesh த்துல தொடர்ச்சியா போராட்டங்கள், அதை தொடர்ந்து இப்ப ராணுவ ஆட்சி கையில எடுத்திருக்காங்க. பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எதனால இந்த போராட்டம், இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு, உங்களோட கருத்துக்களை பண்ணுங்க.
இது காரணம் என்னன்னா, இந்தியா மாதிரி Bangladesh லயும் பெரிய வேலை வாய்ப்புக்கு ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு ஊராக இருந்தது. அதுக்கு நடுவுல வந்து ஒரு ஆர்டர் ஒண்ணு வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கம் அரசாங்க வேலை வாய்ப்புகளில் வந்து முப்பது சதவீதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் போர் போரில் யாரெல்லாம் பங்காற்ற பங்கேற்றார்களோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கு என்ற ஒரு ரூல் வந்து வருகிறது. அவருடைய வாரிசுகளுக்கு, அதாவது even if they are descendant, அதாவது செகண்ட் ஆர்டர் டிசெண்டன்ட் ஆனாலும் தேர்ட் ஆர்டர் டிசெண்டன்ட் ஆனாலும் அவருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இது வருது. அதற்கு எதிராக வந்து யூனிவர்சிட்டி பசங்கள் வந்து போராடுகிறார்கள். அப்ப அந்த யூனிவர்சிட்டி பசங்களுடைய போராட்டத்தை வந்து திருப்பும் விதமாக ஜமாத்து, அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற பிஎன்பி எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி இவர்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டு இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரானதை தவிர விட ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான ஒரு போராட்டமாக இது வந்து அவர்கள் மாற்றி விடுகிறார்கள். அங்கேதான் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்ல பெரிய ஒரு அளவில் வந்து நபர்கள் வருகிறார்கள். அதாவது ஒரு ஆர்கனைஸ்டு கூட்டமாக பல நகரங்களிலும் இது நடக்கிறது. அந்த பல நகரங்களிலும் நடக்கும் போது அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்காக அங்க இருக்கின்ற ராணுவம் வந்து இவர்கள் மேல் ஆக்ஷன் எடுக்கிறது.
Okay
அதுல வந்து ஏறத்தாழ இருநூறு பேர் வந்து இறந்து விடுகிறார்கள். அப்போ அந்த போராட்டம் இன்னும் பெரிதாக வெடிக்கிறது. அப்போ அது ஒரு ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் போராட்டமாக எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இருநூறு பேரினுடைய அந்த மரணத்துக்கு பிறகுதான் ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்கிறது.
okay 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 sir. So நீங்க சொன்ன மாதிரி அந்த சுதந்திர போராட்டத்துல இருக்கவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் மாதிரியான கொடுக்கறது பெரிய பிரச்சனையா இருக்கு. பட் ஆனா இந்த போராட்டக்காரர்கள் அவங்க சைடு வைக்கிறது, அவங்க சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் பெரும்பாலும் அவங்களோட அவாமி கட்சிக்கு கொடுக்கறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க, அதுதான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார்.
ஆமா ஆமா. இப்ப அதாவது Bangladesh உடைய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து நீங்க அவாமி பார்ட்டியில் இல்லை என்றால், அவாமி லீக் கட்சி என்ற அந்த கட்சியில் இல்லை என்றால் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது என்ற ஒரு நிலைதான் இருக்கிறது. அதாவது எப்படி கம்யூனிஸ்ட் சைனாவில் இருக்கிறதோ, எப்படி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறதோ, பாஜக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கமிட்டிகள் இருக்க முடியும். இல்லை என்றால் ஆட்சியாளர்களுக்கு அருகில் இருக்கின்ற ஏதோ ஒரு ப்ராஃபிட்டபிள் ஒரு என்டிட்டியில் இருக்க முடியும் என்று இருக்கிறது இல்லையா? முன்னாடி காலங்களில் அப்படி கிடையாது, இந்தியாவிலையும் அப்படி கிடையாது.
ஆமா ஆமா. ம்
யாருக்கெல்லாம் காம்பிடன்ஸ் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் திறமை இருக்கிறதோ அவர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது இந்தியாவிலே. அதே மாதிரி தான் அங்கேயும் வந்து எல்லாமே சின்ன சின்ன கான்ட்ராக்ட்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, சிறு சிறு வேலைகள்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பெரிய வேலைகள் வரை, நீங்க பார்ட்டி இல்லை, நான் பார்ட்டி உறுப்பினராக இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு வேலையும் கிடைக்காது, உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்டும் கிடைக்காது என்ற அளவுக்கு வந்து அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது காலாகாலமாக, அதாவது அவாமி லீக் வந்து ஷேக் ஹசீனா வந்த உடனேயே ஆரம்பிச்ச ஒரு விஷயமா இருக்கிறது. இதுதான் பிஎன்பி இருந்த காலத்திலையும் அப்படித்தான். அத அந்த இவர்களுடைய எதிர்கட்சி கலிதாசியா என்ற இவர்களுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் இருந்த சமயத்திலும் இப்படியே தான் இருந்தது. அவர்களுடைய கட்சிகளுக்கு இருக்கின்ற நபர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்புகள் ஆனாலும் சரி, இல்ல கான்ட்ராக்ட் ஆனாலும் சரி கிடையாது. அதே விஷயங்கள் மறுபடியும் இந்த ஷேக் ஹசீனாவுடைய அந்த காலத்திலையும் நடந்து கொண்டிருந்தது. அதுதான் ஒரு மாபெரும் அவலமாக அவர்களும் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள், சொல்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ ராணுவ ஆட்சி வந்திருக்கு. தளபதி பேசும்போது நாங்க நாட்டுக்காக இருக்கோம், மக்களுக்காக இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் ஸ்டில் இருந்தாலும் இதுல வெளிநாட்டு அழுத்தங்கள் ஏதாவது இருக்குமா, இப்ப உலக நாடுகளோட தொடர்புகளும் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லைங்க சார்?
நிச்சயமாக வெளிநாட்டு அழுத்தம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த அளவுக்கு வந்து இது பெரிய ஒரு விஷயமாக வந்திருக்காது. நான் இது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தேன். கர்குஸ்கே மாறங்கே கர்குஸ்கே மாறங்கே என்று பாஜகவினர், குறிப்பாக அமித்ஷா உட்பட இருக்கின்ற பாஜகவினர் வந்து இங்கே கோஷம் போட்டிருக்கின்ற அந்த சமயத்தில் நான் சொன்னேன், Pakistan இதுக்கு பதில் வந்து ஜம்முவிலையும் தரும், அதே மாதிரி Bangladesh லையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது என்று நான் குறிப்பிட்டேன். Bangladesh ஜம்முல நாம் புது புது இன்ஃபில்ட்ரேஷன் ரூட்ஸ் வந்து அங்க கண்டுபிடித்து விட்டு அங்கே இருந்து அவர்கள் பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ளாக தள்ளி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். Bangladesh ல வந்து ஜமாத் என்ற ஒரு கட்சி இருக்கிறது. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ரிலீஜியஸ் கட்சி என்று வைத்துக் கொள்ளலாம். ஜமாத் இஸ்லாமி என்ற கட்சி. அந்த கட்சியை வந்து ஏறத்தாழ இது பைனான்சியர் வந்து Pakistan தான். அது வந்து பிஎன்பி என்ற கட்சியோடு, அதாவது Bangladesh national party, Awami party பார்ட்டியினுடைய எதிராக இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டுதான் முன்னாடி காலங்களில் எல்லாம் அவர்கள் ஆட்சிக்கு வந்துள்ளார்கள். அவர்களுடைய ஒரு பெரிய பங்கு வந்து இந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிறது, இந்த ரயட் ஆர்கனைசேஷன்ல இருக்கிறது, இந்த போராட்டங்கள் ஆர்கனைஸ் பண்றதுலயும் இருக்கிறது.
ஓகே சார், இப்போ நீங்க சரியா நடந்து வந்து இப்ப Pakistan ஓட தொடர்புகள் நிறைய இருக்கும் பட்சத்துல ஷேக் ஹசீனா நமக்கு இந்தியாவுக்கு ரொம்ப காலமாவே ரொம்ப நெருக்கமான ஒரு இடத்துல இருந்தவங்க. இப்ப அவங்களும் பதவி விலகக்கூடிய சூழல், பதவி விலக வேண்டிய சூழல்ல இந்தியாவுக்கும் Bangladesh க்குமான தொடர்பு அந்த ரிலேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போதைக்கு இந்தியாவுக்கும் Bangladesh க்குமான தொடர்புல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வராது. ஏனென்றால் அங்க இருக்கின்றது ராணுவம். அந்த யாருடைய ராணுவம்னு பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவுடைய ராணுவம் தான். அந்த ராணுவம் வந்து ஏறத்தாழ அவாமி லீகினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாகத்தான் இருக்கிறது. அது ஏறத்தாழ ஒரு கட்சியினுடைய ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறது. அதனால இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சிஸ்டம் வந்து தொடராது. அதாவது அங்க இருக்கின்ற அந்த ராணுவ தளபதிக்கு ஒரு அவர் வந்து பார்க்கும்போது அவருடைய பார்வையில் ஒருவேளை இந்தியா கூட இருந்தா நமக்கு வந்து நம்மளையும் தீர்த்து விடுவார்கள் என்ற அந்த ஒரு ஃபீலிங் அவருக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அவர் மாறி விடுவார். அதன் பிறகு இந்தியாவுக்கு பெரும் பிரச்சனைகள் வரும். எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேல வந்து இந்த செட்டப் வந்து நிக்காது. அதாவது இந்தியாவுக்கு நெருக்கமாக இருக்கிற அந்த செட்டப் வந்து நிக்காது. ஏற்கனவே இந்தியா மேல பெரும் கடுப்பில் இருக்கிறார்கள் மக்கள். ஏனென்றால் இந்தியானாலதான் ஷேக் ஹசீனா மூணாவது முறையாக அங்கு அதிகாரத்துக்கு வருகிறார் என்ற அந்த ஒரு பரவலான ஒரு ஃபீலிங் அந்த ஊர்ல இருக்கிறது. அதனால இந்தியாவுக்கு மேல ஒரு பெரும் அதிருப்தியில் தான் அந்த மக்களும் இருக்கிறார்கள். அப்ப அந்த அதிருப்தி வந்து நிச்சயமாக வெளிவரும். இந்த இப்ப இருக்கின்ற ராணுவ தளபதி வந்து இந்தியாவுக்கு பாசிட்டிவாக ஏதாச்சும் விஷயங்கள் செய்தால் நிச்சயமாக அவருக்கு எதிராக இந்த மக்கள் வந்து படையெடுப்பார்கள்.
ஓகே சார், இப்போ ராணுவ ஆட்சி எடுத்திருக்காங்க, ஒரு இன்டர்வியூ அரசையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க பதவி விலகிட்டாங்க. இப்போ போராட்டங்கள் அப்படியே குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி போகும் சார் இந்த போராட்ட விஷயங்கள்?
நிச்சயமாக போராட்டங்கள் குறையக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னமும் பெரிய டிமாண்ட்ஸ், இதை விட அதிகமான டிமாண்ட்ஸ் வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. இப்ப இந்த டிமாண்ட் அப்படியே மாற்றி மறுபடியும் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் என்றோ, இல்லை என்றால் ஒரு இன்ட்ரீம் அரசாங்கம் ஃபார்ம் பண்ண ஃபார்ம் பண்ண வேண்டும், அதாவது மார்ஷியல் லா ஆர்மியினுடைய அந்த ஆட்சியை நீடிக்கக்கூடாது என்ற அந்த கோரிக்கையெல்லாம் வைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்று நான் கருதுகிறேன். இப்போ இருக்கின்ற அந்த மொமெண்டம் என்பது மெயின்டைன் பண்ண முடியுமா என்ற ஒரு டவுட் இருக்கிறது. ஆனால் இது என்னை பொறுத்தவரை Pakistan உக்கு மாபெரும் வெற்றியாக காண்கிறேன். இந்தியாவுக்கு ஒரு மாபெரும் தோல்வியாகத்தான் இந்த இந்தியாவிலிருந்து எனக்கு பார்க்கும்போது தெரிகிறது.
நன்றி sir, thank you sir, thank you so much.